أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமென். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் ஏதோ ஒரு குறிக்கோளை லட்சியமாக கொண்டு வாழ்கிறார்கள். அவர்கள் தனக்குள் இவரை போல் நாம் ஆக வேண்டும் அப்படிங்கிற உணர்வு இருப்பதை நாம பார்க்கிறோம். நீங்கள் யாரை போல் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டா, அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருகிறான். நான் ஆரம்பத்தில் ஓதிய அந்த வசனத்தில் 33வது சூறாவில் 21வது வசனம், எவர்கள் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பின்பற்றி நடக்க வேண்டிய அழகான உதாரணம் நிச்சயமாக அல்லாஹுடைய தூதரிடமே இருக்கிறது. சொல்றது யாரு? அல்லாஹ் சொல்றான். நாம் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், இறுதி நாளின் மீதும் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். மௌத்துக்கு பின்னாடி நாம் எழுப்பப்படுவோம், விசாரிக்கப்படுவோம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், இந்த நம்பிக்கை கொண்டவர்கள் பின்பற்றுவதற்கு அழகான உதாரணம் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமே இருக்கிறது. அல்லாஹ்வையும் இறுதி தூதரையும் நம்பிக்கை கொண்ட மக்கள் அந்த நபியை பின்பற்றுவார்கள், அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுவார்கள் என்று ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றான்.
அப்ப முஃமினாக முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம யார் மாதிரி வாழணும்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல நாம வாழணும். அவர்கள்தான் நமக்கு சிறந்த முன்மாதிரி. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த பாதையிலே, அவர்கள் காட்டி தந்த அந்த வழியில நாம நடந்தோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வும் நம்மை நேசிப்பான், அல்லாஹ்வுடைய ரசூலும் நம்மை நேசிப்பார்கள். உலகத்திலும் மகிழ்ச்சி, அல்லாஹ்வுடைய கிருபையினால் மறுமையிலும் மகிழ்ச்சி கிடைக்கும். அதை விட்டுட்டு உலகத்தில் பார்க்கக்கூடிய மனிதர்களைப் போல இவரை போல வாழணும், அவரை போல வாழணும் அப்படின்னு சொன்னா அது நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருக்காது. நாம நினைக்கலாம், அவரை மாதிரி இருந்தா சந்தோஷமா இருக்கலாம், நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நாம நினைப்போம். ஆனால் அன்பானவர்களே, அல்லாஹுவும் அல்லாஹுடைய ரசூலும் நம்மை திருப்தி படக்கூடிய வாழ்க்கை எதில் இருக்கிறது? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழ்வதிலே இருக்கிறது. நாம எப்படி ஒரு மனிதரை பின்பற்ற முடியும்? ஒரு மனிதரை போல நாம நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளணும். அது அல்லாஹ் அடையாளம் காட்டியிருக்கிறார், நபியை போல நீங்கள் வாழணும், அவர்களை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி. எப்படி அந்த பின்பற்றுதல் அமையும்? முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ளணும். அவர்களுடைய எளிமை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அவர்கள் பேசுகின்ற பேச்சுக்கள் எப்படி இருக்கும், அவர்களுடைய நடைமுறை பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும் என்பதை நாம் என்ன செய்யணும்? தெரிந்தால் மட்டும்தான் இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசுவாங்க, நாம அது மாதிரி பேசணும். இபாதத்தினுடைய விஷயத்தில், வணக்க வழிபாடுகள் விஷயத்தில் இவ்வளவு கவனமா இருந்தாங்க, நாமளும் இருக்கணும். இதை ஹலால் என்று சொன்னார்கள், அதை ஏற்றுக்கொள்ளணும். இதை ஹராம்னு சொன்னாங்க, அதை தவிர்த்து வாழணும் அப்படிங்கிற உணர்வும் நமக்கு ஏற்படும். அதனால் அன்பானவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வாழ்க்கை முறையை நாம என்ன செய்யணும்? பின்பற்றணும். இன்றைய காலகட்டத்தில் மனிதர்கள் ரொம்ப வேகமாக முன்னேறணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய காலம். சிலர்கள் சிலர்களை மதிப்பதும் உண்டு, மதிக்காமல் இருப்பதும் இந்த உலகத்தில் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒருவர் அழைப்பு கொடுத்தால் அந்த அழைப்புக்கு என்ன செய்யணும்? பதில் அளியுங்க. விருந்துக்கு கூப்பிடுதாரு, இப்ப கல்யாண விருந்து நடக்குது, அந்த திருமணத்திற்காக வேண்டி அழைப்பு கொடுக்குறாங்க, இவ்வளவு கூட்டம் சேருது, அல்ஹம்துலில்லாஹ், அதுவும் ஒரு சுன்னத்து. ஆனா தொழுகைக்காக வேண்டி அழைப்பு கொடுக்கப்படுது வாங்கின் மூலமாக, இது ஃபர்து. சுன்னத்தான விஷயங்களுக்கு கூடுகின்ற கூட்டம் ஒவ்வொரு நாளும் 5 முறை பாங்கு சொல்லப்படுகிறது ஒரு ஃபரலான கடமையை நிறைவேற்றுவதற்கு. இதுக்கு கூடுதா அப்படின்னு சொன்னா நிச்சயமா இல்லை. யார் பெரும்பாலும் தொழ வர்றா? ரொம்ப வயதானவர்கள், இளமையை கழித்து முதுமையை தொடக்கூடிய மனிதர்கள், முதுமையை தொட்ட மனிதர்கள். இனி என்ன செய்யலாம், பள்ளியாசலுக்கு போகலாம் அப்படிங்கிற மனோநிலையில் கூட சில மனிதர்கள் வருவது உண்டு. கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு கட்டாய கடமையாக அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஆக்கி தந்திருக்கிறான். அது நமக்கு ஃபர்து. அதே நேரத்தில் சுன்னத்தினுடைய விஷயத்திலையும் நாம ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் என்பதை நாம் பார்த்தால் நபியினுடைய வாழ்க்கையை தவிர்த்து அங்கே என்ன செய்ய முடியாது, நாம பிரித்து பார்க்க முடியாது, அதை தவிர்த்து பார்க்க முடியாது. அப்ப நபியினுடைய வாழ்க்கையை போலதான் ஒவ்வொரு முஃமினும் முஸ்லீம் என்ன செய்யணும், வாழணும். அதற்கு முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி செயல்பட்டார்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறோம். இந்த சுன்னத்தான விஷயங்கள்ல நாம கவனமா இருந்தோம் அப்படின்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் ஃபர்லுடைய விஷயத்துல அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நம்மை கவனமாக இருப்பதற்கு அல்லாஹ் வழிவகை செய்வான். அம்ர் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸ் நமக்கு அறிவித்து தர்றாங்க. பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பிலாலே அறிந்து கொள், அறிந்து கொள் அப்படின்னு சொல்லி அவங்க ஒன்றும் சொல்லலை, அப்படியே நிறுத்தி கொண்டார். யா ரசூலல்லாஹ், எதை நான் அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. மீண்டும் நபிகளார் சொன்னார்கள், அறிந்து கொள். மீண்டும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் எதை அறிந்து கொள்வது? மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அறிந்து கொள். யா ரசூலல்லாஹ், நான் எதை அறிந்து கொள்வது என்று மூன்றாவது முறை கேட்டபோது, ஏன்னா சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப முக்கியமானது, அதை ரொம்ப நம்ம கவனமா கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 முறை அழைத்து அதன் பின்பு சொன்னார்கள், எனக்கு பின்னால் மையத்தாகிவிட்ட எனது வழிமுறை சுன்னத்தான விஷயங்கள், சில சுன்னத்தான விஷயங்கள் காணாம போயிருச்சு, மௌத்தாயிருச்சு. அதுல ஒரு சுன்னத்தான ஒரு விஷயத்தை ஒரு மனிதன் ஹயாத்தாக ஆக்குவானையானால், என்னுடைய சுன்னத்தை ஒருவன் பின்பற்றுவானையானால், அதுபோல அதை பார்த்து ஒரு மனிதன் பிற மனிதர்கள் அந்த சுன்னத்தை பின்பற்றுகின்ற போது அந்த சுன்னத்தை பின்பற்றினால் எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அதுபோல நன்மை மக்கள் மறந்துட்டு அந்த காலகட்டத்தில் என்னுடைய சுன்னத்தை உயிர்ப்பித்தார்களே அவர்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும். அந்த சுன்னத்தான அமலை செய்தவருக்கு, இவரை பார்த்து செய்தாரே அவருக்கு எந்த நன்மையும் குறைக்கப்படாமல் உயிர்ப்பித்த மனிதனுக்கு அவ்வளவு நன்மை கிடைக்கும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவோ சுன்னத்தான விஷயங்கள் நாம ஒண்ணு மறந்து வாழ்கிறோம், அல்லது ரொம்ப அற்பமாக நினைத்து ஒதுங்கி வாழ்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, எனது சமுதாயம் சீரழிந்த காலத்தில் யார் என்னுடைய சுன்னத்தான ஒரு வழிமுறையை கடைபிடித்து வாழ்கிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னுடைய உயிரை தியாகம் செய்த 100 ஷஹீதுகளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைக்கு ஈடான வெகுமதியை பெற்றுக்கொள்வார் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 100 ஷஹீதுகளுக்கு எவ்வளவு நன்மை கிடைக்கும், அதற்கு ஈடான வெகுமதியை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் தருகிறார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்து எது எது அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், நாம தேடி அதை கடைபிடித்து வாழ வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் நமக்கு உயர்வு என்பது நிச்சயம் வேண்டும். அந்த உயர்வு அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலும் வேண்டும். துன்யாவில் பிற மக்களிடத்தில் வேண்டும் அப்படின்று நாம் எதிர்பார்ப்பதை விட அல்லாஹ்விடத்தில் நாம் எதிர்பார்ப்பது இதுதான் சரியான பாதை என்பதை நாம புரிந்து கொண்டோம். அன்பானவர்கள், எத்தனை சுன்னத்தான விஷயங்கள் அற்பமாக சாதாரணமாக ஒதுக்கப்படுகிறது. உதாரணமாக சாப்பிடும்போது அந்த சாப்பிடக்கூடிய உணவோ சோறோ அல்லது வேறு ஒரு ஏதாவது உணவுப் பொருளோ கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதை எடுத்து சுத்தம் செஞ்சு என்ன செய்யணும், சாப்பிடுறது சுன்னத்து. உணவில்லாமல் எத்தனை மக்கள் இருக்கிறார்கள் பார்க்குறோமா இல்லையா? காசா பகுதியில் அந்த சட்டியை வலித்து வலித்து ஏதாவது ஒரு உணவு பருக்கை கிடைத்தாலும் அந்த அளவுக்கு கிடைச்சாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி அவர்கள் உண்ணக்கூடிய காட்சியெல்லாம் நாம பார்க்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அளவுக்கு அதிகமாகவே தந்திருக்கிறான். அதனுடைய மதிப்பு நமக்கு தெரிகிறதில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்து என்ன? உணவு ஒன்று கீழே விழுந்தால், தட்டிலிருந்து இலையிலிருந்து கீழே விழுந்து விட்டால் அதை எடுத்து சுத்தப்படுத்தி என்ன செய்யணும், நாம சாப்பிடணும். இது ஒரு சுன்னத்து. பாரசீக சாம்ராஜ்யம் வெற்றி கொள்ளப்படுகிறது.
ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த நாட்டு அரசர்களோடு தலைவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த நாட்டு தலைவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சாப்பாட்டு நேரம் வந்துச்சு, எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவு அது ரொட்டியா இருந்தது. ரொட்டி துண்டு ஒன்று கீழே விழுந்துச்சு. அதை எடுத்தாங்க, சுத்தப்படுத்தி அவங்க சாப்பிட்டாங்க. மற்ற தலைவர்கள் சொன்னாங்க, நீங்க இது மாதிரி செய்யறது இருக்குத, இது இந்த நாட்டுல பழக்கமில்லாத ஒரு விஷயம், உங்களுக்கு ஒரு கண்ணிய குறைவை இது ஏற்படுத்தும். அந்த தலைவர்கள் சொன்னாங்க, இது உங்களுக்கு ஒரு கண்ணிய குறைவை ஏற்படுத்தும், மக்களுடைய பார்வையில் இதை இழிவாக நினைப்பார்கள் என்பதாக தலைவர்கள் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட சொன்னபோது ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த வழிமுறை இருக்கிறது, இது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை, இது ஒரு சுன்னா, இதை நான் ஒரு காலமும் விட்டுவிட மாட்டேன் என்பதாக உரக்க சொன்னவர்கள் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க. அன்பானவர்களே, உணவு என்பது அல்லாஹ் தருகின்ற ஒரு நிஅமத், அருட்கொடை. இன்னைக்கெல்லாம் வர்றவங்க கிட்ட கொஞ்சம் பண்டத்தை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா, அல்லது டீயை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, அல்லது உணவு கொடுத்தாலும் அதில் கொஞ்சத்தை மிச்சம் வைப்பதை நாகரிகமாக பார்க்கிறார். மிச்சம் வைப்பதை பெருமையாக, நாகரிகமாக, இதுதான் அழகான வழிமுறை என்று அவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். இதுல என்ன ஒரு கஷ்டமான விஷயம்னா, முஸ்லீம்களும் இப்படி நினைக்கிறார்கள். நாம வலிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா, ஒரு வீட்டுக்கு போறோம், கொடுக்குறாங்க, நாம வலிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்க நம்மளை தப்பா நினைப்பாங்களோ, அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நம்மை தப்பா நினைப்பார்களே அப்படிங்கிற எண்ணம் நம்முடைய உள்ளத்துல வரணும். அது வரல. நாம வலிச்சுதான் சாப்பிடணும், கையை சூம்பிதான் சாப்பிடணும். பருக்கைகள் அல்லது ஏதாவது ஒன்று நாம் உண்ணக்கூடிய ஹலாலான ஒன்று கீழே விழுந்தால் அதை எடுத்து சுத்தப்படுத்தி தான் சாப்பிடணும். நாம் யார் வீட்டுக்கு சென்றாலும் அவர்கள் இதை ஒரு குறையாக நினைத்தால், பேசினால், நாம் அவங்ககிட்ட இந்த சுன்னத்தான விஷயத்தை நாம் எடுத்து சொல்ல நமக்கு கடமை இருக்கிறது. அன்பானவர்களே, ஒவ்வொரு சுன்னத்திலும் நமக்கு கவனம் வேண்டும்.
ஹுதைபியா உடன்படிக்கை நமக்கு தெரியும், பிரபல்யமான ஒரு உடன்படிக்கை. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுக்கு அனுப்புறாங்க. முதல்ல மக்கத்து தலைவர்களிடத்துல, முக்கியஸ்தர்களிடத்துல இது விஷயமா பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்காவுக்கு போறாங்க. அவர்கள் பிறந்து வாழ்ந்த ஊர் அல்லவா அது. அங்க சொந்தக்காரங்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா இஸ்லாத்திற்கு அவர்கள் வரல. அப்ப அந்த நேரத்துல அஃபான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட சொல்றாங்க, என்னுடைய சிறிய தந்தையினுடைய மகனே, என்னுடைய சின்னத்த மகனே, நீ ரொம்ப பணிவுள்ள நபராக இருக்கிற, ரொம்ப பணிவாக நடக்கக்கூடிய பிள்ளையா இருக்கிற, இருந்தாலும் உன்னுடைய கீழாடைய இறுக்கமாக கட்டிக்கொண்டு, உன்னுடைய கீழாடை இப்ப நாம வேட்டி கட்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னா தரையில படுற மாதிரி கட்டிக்கொண்டு நடந்து வருவது பெருமையின் அடையாளம். அதை மேல உயர்த்தி கட்டுவது இருக்கிறதே அது பணிவின் அடையாளம். அவர் அஃபான் சொன்னார் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு, உங்களுடைய கீழாடையை தரையில் படும்படி கட்டிக்கொண்டு நீங்க கம்பீரமாக நடந்து வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னபோது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அழகான வழிமுறை. கெண்டைக்காலுடைய பாதி அளவிற்குத்தான் கீழாடையை அணிவது நபியினுடைய வழிமுறை, அதை நான் விட மாட்டேன் என்றார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பின்பற்றுவது எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் புரிவது இல்லை. சர்வ சாதாரணமாக அதை நினைக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, 6 சாரார்களை, 6 கூட்டத்தார்களை நானும் அல்லாஹ்வும் எல்லா இறை தூதர்களும் சபித்தார்கள். எவ்வளவு பெரிய நஷ்டம்! 6 சாரார்களை, 6 கூட்டத்தார்களை நானும் சபித்தேன், அல்லாஹும் சபித்தான், எல்லா இறை தூதர்களும் சபித்தார்கள். அல்லாஹு தஆலா அதிலிருந்து நம்மவர்களை பாதுகாக்கணும். அதுல ஒரு சாரார் யார் அப்படின்னு சொன்னா, எனது சுன்னத்தை, எனது வழிமுறையை சாதாரணமாக நினைத்து விட்டு விடுவார்கள், எனது சுன்னத்தை அவர்கள் விட்டு விடுவார்கள். இப்படி விடக்கூடியவர்களை நானும் அல்லாஹுவும் எல்லா நபிமார்களும் சபித்திருக்கிறோம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அந்த சாபத்திலிருந்து நாம விடுபடணுமா இல்லையா? இன்னொரு ஹதீஸ் ரொம்ப அழகாக சொல்லும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனது வழிமுறைக்கு மாற்றம் செய்வோருக்கு கேவலமும் இழிவும் ஏற்படும் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுன்னத்தான வழிமுறை எதுவோ அதற்கு மாற்றமாக நடப்பது, மாற்றமாக செயல்படுவது. கீழே விழுந்தா உணவை எடுத்து சுத்தம் பண்ணி சாப்பிடணும் அப்படிங்கிறது சுன்னத்து. கொடுக்கப்பட்ட உணவை, தரப்பட்ட உணவை, எடுத்து வைத்த உணவை வலித்து உண்ண வேண்டும் என்பது சுன்னத்து. அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர்களிடத்திலே கண்ணியம் பெறுவதற்கு நாம சுன்னத்தை புறக்கணித்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு கேவலமும் இழிவும் ஏற்படும் என்றார்கள். அதுபோல சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுகுற விஷயம் நாம நினைப்போம், நாம சரியா எப்பொழுதும் சாப்பிட்டாலும் சாப்பிடுவதற்கு முன்னாடி என்ன செய்யறோம், கை கழுவத்தானே செய்யறோம் அப்படின்னு சொல்லி. சுன்னத்தான வழிமுறை என்ன அப்படின்னு தெரியுமா? வலது கையைத்தான் நாம பொதுவாக கழுவுவோம். சாப்பிடுவதற்கு முன்பு இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுகுவது சுன்னத்து. அந்த சுன்னத்து நமக்கு தெரியறதில்லை, அல்லது மறந்துட்டோம். சாப்பிடுறதுக்கு முன்னாடி இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுகுவது சுன்னத்து. சில பேர் வலது கையில விரல்களை மட்டும் கழுவிக் கொள்வார்கள், அதுல தானே நம்ம சாப்பாடு எடுக்கிறோம். சில பேர் உள்ளங்கை வரைக்கும் கழுகுவார்கள். சிலர்கள் வலது கையை மட்டும் கழுவாங்க. இந்த மூணுமே சுன்னத்து இல்லை. இரண்டு கைகளை என்ன செய்யணும்? மணிக்கட்டு வரை கழுகணும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழிகாட்டுதலை பின்பற்றுகின்ற போது ஏழ்மையும் தரித்திரமும் நீங்கும் என்றார்கள். உண்மையை மட்டுமே சொல்லக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுபோல வலது புறங்களை முற்படுத்துவது. சட்டை போடுறோம், முதல்ல என்ன செய்யணும்? வலது கையைத்தான் போடணும். பள்ளிவாசலுக்கு உள்ள போறோம், வலது காலத்தான் முன்னெடுத்து வைக்கணும். செருப்பு போடுறோம், வலது காலத்தான் முதல்ல போடணும். இதுவெல்லாம் அழகான சுன்னத்தான வழிமுறைகள். பள்ளியிலிருந்து வெளியாகும் போது இடது கால், சட்டையை கழட்டுகின்ற போது இடது கை, செருப்பை கழட்டுகின்ற போது முதல்ல இடது கால். இந்த சுன்னத்தான வழிமுறையை நாம் தெரிந்தோ தெரியாமலோ சாதாரணமாக நாம நினைக்கிறோம். அன்பானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துல அவ்வளவு மகத்துவங்கள் இருக்கிறது.
தமிழ்நாட்டினுடைய மதரசாக்களில் தாய் மதரசா அப்படின்னு சொல்லி வேலூர் பாக்கியாத் மதரசாவை சொல்லுவாங்க, பாக்கியாத் சாலிஹாத். அங்க ஹதீசுகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஹஸ்ரத் ஷேக் ஹசன் பாக்கவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க எப்பொழுதுமே ஒலுவோடு தான் இருப்பாங்க, எப்பொழுதுமே ஒலுவோடு தான் இருப்பாங்க. ஏன்னா குர்ஆனை தொடர்றதுக்கு நாம் ஒலி செய்கிறோம், ஓதுறதுக்கு ஒலி செய்கிறோம். ஹதீஸும் என்னது, அல்லாஹ் சொல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையும் சொல்வது இல்லை. அதனால அறிஞர் பெருமக்கள் நல்லோர்கள் ஒலு செஞ்சுட்டு தான் என்ன செய்வாங்க, அந்த ஹதீஸுடைய பாடத்தையும் நடத்துவாங்க. அவர்கள் மரணமடைவதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ஒலு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஒரு மனிதர் என்ன செஞ்சார், செருப்பை எடுத்துட்டு வந்தார். அவங்களுடைய செருப்பை முதல்ல இடது காலில் மாட்டினார். உடனே ஹசரத் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்த சுன்னத்திற்கு மாற்றமாக என்ன செய்ய சொல்றீங்களா, அதை கழட்டி என்னுடைய வலது காலில் முதல்ல போடுங்க அப்படின்னு சொல்லி ஹசன் பாக்கவி ரஹ்மத்துல்லா அலி அவங்க சொன்ன செய்தியை நம்ம வரலாற்றில் பார்க்கிறோம். அன்பானவர்களே, சுன்னத் என்பது நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது. நம்மில் சிலருக்கு சைத்தான் ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துவான். நாம் என்னதான் பாவம் செஞ்சாலும் எப்படிலாம் நடந்தாலும் கொஞ்ச நாள்ல நாம் என்ன செய்யலாம், நரகத்தினுடைய தண்டனை முடிஞ்ச பின்னாடி சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கூட சைத்தான் கொண்டு வருவான். எல்லோருக்கும் சொர்க்கம் உண்டு என்பது நபியினுடைய வாக்கு. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்தவர்கள் எல்லோருக்கும் சொர்க்கம் உண்டு. அல்லாஹ்வுடைய அருளால் அது கிடைக்கும். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் கேள்வி கணக்குன்னு சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை நம்ம அவர்களுக்கு அனைவருக்கும் அல்லாஹ் தருவானாக. அன்பானவர்களே, அந்த சொர்க்கம் அனைவரும் செல்வார்கள் என்று சொல்கின்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு செய்தியை சொன்னாங்க. என்னுடைய சமுதாயத்தில் அனைவர்களும் சொர்க்கம் செல்வார்கள், ஏற்க மறுத்தவர்களை தவிர அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதை ஏற்க மறுத்தவர்கள்? என்னுடைய வழிமுறைகள் எதுவோ அதை கடைபிடித்து வாழ்ந்தவர்கள், கீழ்ப்படிந்தவர்கள், எனக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவர்கள் சொர்க்கம் போவாங்க. என்னுடைய சுன்னத்திற்கு யார் மாறு செய்தார்களோ அவர்கள்தான் ஏற்க மறுத்தவர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை ஹதீசுகளை நாம பார்க்கிறோம். சுன்னத் என்பது வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த சுன்னத்துடைய விஷயத்துல ரொம்ப பேணுதலா இருப்பாங்க.
ஒரு சுன்னத்தை சாதாரணமாக மனிதர்கள் நினைத்து விடக்கூடாது. சுன்னத்தை அற்பமாக நினைத்தால், அதை தொடர்ந்து தவறவிட்டால் குஃபுருக்கே மனிதனை கொண்டு போய் சேர்த்துவிடும் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. இது சுன்னத்து தானே அப்படின்னு சொல்லி ஒரு மனிதன் தொடர்ந்து அதை புறக்கணிப்பானேயானால் அந்த மனிதனை குஃபுரிலே என்ன செய்யும், அந்த காரியம் கொண்டு போய் சேர்த்து விடும். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இருக்கக்கூடிய சபையில ஒரு மனிதர் இது சுன்னத்து தானே அப்படின்னு சொல்லி ரொம்ப அசால்ட்டா ஒரு வார்த்தையை விட்டார். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க உடனடியாக சொன்னார்கள், நீங்கள் எழுந்து செல்லுங்கள், உங்களுடைய வாயில் குஃப்ரின் வாடை வீசுகிறது என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த நடைமுறை பழக்க வழக்கங்கள் தான் நம்முடைய கண்ணியம் இருக்கிறது. உலகத்தில் நமக்கு கண்ணியத்தை பெற்றுத் தருவதற்கு அந்த நடைமுறைகள் தான் சிறந்தது என்பதை அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறார். அந்த சுன்னத்தான வழிமுறைகளை இன்ஷா அல்லாஹ் நாம கடைபிடித்து வாழ்வதோடு நம்முடைய குடும்பத்தார்களுக்கு அந்த செய்தி என்ன செய்யணும், சொல்லணும். நம்மோடு இருக்கக்கூடிய பழகக்கூடிய நண்பர்களுக்கு நாம எடுத்து சொல்லணும். இப்படிதான் சாப்பிடணும், கையை இப்படித்தான் கழுகணும், நாம கீழாடை அணிகின்ற போது இப்படித்தான் நாம அணியணும், எந்த நேரங்களிலெல்லாம் வலதுபுறத்தை முற்படுத்தணும் அப்படிங்கிற செய்தி என்ன செய்யணும், நாம சொல்லணும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்படிப்பட்ட வாழ்க்கையைத்தான் நாம் வாழணும் அப்படின்னு சொல்லி நமக்கு அறிவுறுத்துகிறார். இந்த வாழ்க்கையை வாழ்ந்தால் இறை நேசர்களாக வலியாக நாம இன்ஷா அல்லாஹ் ஆக முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இறைவனையும் இறை தூதனையும் உண்மையாக நேசிக்கக்கூடிய மக்களாக என்னையும் உங்கள் அனைவர்களையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.